எல்லாருக்கும் வணக்கம். நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பாலியல் குற்ற வழக்கில் ஞானசேகரன் அவர் வந்து பிடிபட்டார். அதுக்கு பிறகு வந்து அவர் குற்றவாளின்னு தீர்ப்பும் வந்துச்சு. இன்றைக்கி அவருக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதாவது முப்பது வருடம் கடுங்காவல் தண்டனை. அதாவது எந்தவித சலுகையும் காட்டக்கூடாது. அவரை வெளியிடவோ பெயில் பெயிலில் வந்து வெளியிடவோ இல்லை கருணை காட்டி ஏதாவது தலைவர்கள் பிறந்த நாள் இறந்த நாளுக்கு வெளியிடுவாங்கல்ல அது மாதிரியோ எந்தவித சலுகையும் அவருக்கு வழங்கக்கூடாது அப்படின்ட்டு முப்பது வருஷ கடுங்காவல் தண்டனை விதிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு வழக்குகளில் பத்து வழக்கு தீர்ப்பு வந்து வெளியாகிருக்கு. அதில் ஒரு வழக்கோட தீர்ப்பு தான் இந்த முப்பது வருட சிறை தண்டனை. உண்மையிலேயே இது ரொம்ப பெரிய நீண்ட ஒரு போராட்டமாக தான் இருந்தது. ஆனாலும் ஐந்து மாதத்துக்குள்ளே இந்த வழக்கை முடிச்சிருக்காங்க. இந்த விரைவாக வந்து மூணு பெண்களை வந்து நியமித்து புலன் விசாரணை செஞ்சதில் தான் இதை இவ்வளோ வேகமாக இது வந்து இந்த கேஸ் வந்து நிறைவுக்கு வந்தது. அதை வந்து மறுக்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். அதே போல் மகிழா நீதிமன்ற நீதிபதிகள், பெண் நீதிபதிகள் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பொள்ளாச்சிலையும் ஒரு அற்புதமான தீர்ப்பு வழங்கினாங்க அந்த நீதிமன்றத்தில், கோவை நீதிமன்ற பெண் நீதிபதிகள். அதே போல் இங்கேயும் இப்போ மகிழா கோர்ட்டில் உள்ள நீதிபதிகள் சூப்பராக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. பெண்களுக்கு எதிராக நடக்கிற அடக்குமுறை, வன்முறை, இது மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக இந்த மாதிரி தீர்ப்புகள் அதிகமாக வரும்போது தான் குற்றங்கள் குறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. இது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு தான். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த கேஸை நம்ம அடிப்படையிலேருந்து பார்த்தோம்னா யார் இந்த சார் அப்படிங்கிறதா இதில் வந்து பெரிய ஒரு கேள்வியாகவே இருந்தது. அதுக்கும் விடை சொல்லியிருக்கிறாங்க. அது அப்படிப்பட்ட ஒரு சார் வந்து இந்த இந்த வழக்கிலேயே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது ஆரம்பத்திலிருந்து எதிர்கட்சிகளிலிருந்து அனைவரும் குற்றம் சாட்டினதே யார் அந்த சார், இந்த கேள்விக்கு ஒரு அவங்க ஒரு பதில் சொல்லிட்டாங்க. இனிமேலுக்கு அதை பற்றி பேசாதீங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பாருங்க, ஞானசேகரன் பிடிப்பட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து அவரை வெளியிட்டாங்க. திருப்பி அவரை வந்து பிடிச்சு அவரோட லேப்டாப்பு, செல்போன்லாம் பறிமுதல் செஞ்சு இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதத்துக்குள்ளே இப்போ ரொம்ப போலீஸும் சரி, அந்த மூணு பெண்களும் சரி சேர்ந்து இதை வந்து வெளியே கொண்டு வந்ததில் அவங்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. தரமாக இதை வந்து அவங்க விசாரித்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனாலும் எதிர்கட்சிகள் இப்போது சந்தேகப்படுறதை நம்மளால் தவிர்க்க முடியலை. என்னதான் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதில் யார் அந்த சாரை வந்து மறைச்சிட்டாங்க. கண்டிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வருகிற போது அந்த யார் இந்த சார் அப்படிங்கிறவர் கண்டிப்பாக தண்டனைக்குரியவராக மாறுவார். அப்போ எந்த சாராலையும் அந்த சாரை காவந்து பண்ண முடியாது அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி கூட சொல்லியிருக்கிறாரு.
அது வந்து அவருடைய அரசியல் கருத்து. அதே நேரத்தில் அந்த சந்தேகம் எல்லாருக்கும் இருந்தது. ஏன்னா அந்த பெண் கொடுத்த வாக்குமூலம் அப்படி. அந்த பெண் வாக்குமூலம் கொடுக்கும்போது என்னை என்னகிட்ட இருந்து அவர் பேசும்போது அந்த அந்த சார் சார்னு சொல்லி தான் பேசினாருன்னு சொல்லி அவர் அவங்க சொன்னாங்க. ஆனால் ஏரோப்ளேன் மோடில் தான் அந்த செல்ஃபோன் இருந்திருக்கு. வேணும்னே இந்த பெண்ணை வந்து பயமுறுத்துறதுக்காக தான் ஒரு சார் இருக்கிறதா இப்போ வந்து தப்பாக வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இப்போ த கோர்ட்டு நீதிபதிகள் எல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எது உண்மை பொய்ங்கிறத எதுவாக இருந்தாலும் தீர்ப்புகள் வரவேற்கப்படுகிறது, அது முக்கியம். இப்போ மேல்முறையீட்டுக்கு ஞானசேகரனோட வக்கீல்கள்லாம் போகிறதா சொல்லியிருக்காங்க. என்ன வேணாலும் நடக்கட்டும். தீர்ப்புகள் இந்த மாதிரி கடுமையான தீர்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் இந்த போல் பாலியல் குற்றச்சாட்டுகள் குறையும், பெண்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக அமையும். நன்றி.